வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தாமதிக்க கூடாது, ஈரானுக்கு எச்சரிக்கை விடுக்கும் அமெரிக்கா. ரஷ்யாவை முடக்க வரியால் மிரட்டும் ட்ரம்ப். ஐரோப்பிய நாடுகளை உலுக்கும் காலநிலை, வெப்ப அலையில் சிக்கி தவிக்கும் மக்கள். ரஷ்யாவின் புதிய மாடல் தற்கொலை ட்ரோன் ரஷ்ய மண்ணிலேயே வெடித்து சிதறியது. ரஷ்ய இலக்குகளை வேட்டையாடும் ரேவன், உக்ரைனில் பிரிட்டனின் புதிய ஆயுத பலம். பிரித்தானியாவில் சில மாதங்களுக்குள் பிரதமர் தனது பதவியை இழக்க நேரிடலாம். ஈரானில் சிறை வைக்கப்பட்டுள்ள தம்பதி, பிரான்ஸ் கடும் கண்டனம். எல்லை பாதுகாப்பு தொடர்பில் ஜெர்மனியும் போலந்து நாடும் எடுத்துள்ள முடிவு. இனி விரிவான செய்திகள். தாமதிக்க கூடாது, ஈரானுக்கு எச்சரிக்கை விடுக்கும் அமெரிக்கா. சர்வதேச அணுசக்தி அமைப்புக்கு கொஞ்சம் கூட தாமதிக்காமல் முழு ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும் என்று ஈரானுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரானுடனான அணுசக்தி தொடர்பான அமெரிக்காவின் பேச்சு தோல்வியில் முடிந்தது. மறுபக்கம் ஈரான் அணுவாயுதம் தயாரிக்க திட்டமிட்டது. அது எங்களை குறிவைக்கும் என்று இஸ்ரேல் கூறியது. இதனையடுத்து ஈரான் மீது இஸ்ரேல் போர் தொடுத்தது. அதில் அமெரிக்காவும் இணைந்தது. இதிலிருந்து 10 அணுவாயுதங்களை தயாரிக்க முடியும் என கூறப்படுகிறது. தற்போது ஈரான் அணுவாயுத திட்டங்களை சீரமைத்து வருவதாக தெரிகிறது. இந்த நிலையில் சர்வதேச அணுசக்தி அமைப்புக்கு கொஞ்சம் கூட தாமதிக்காமல் முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று ஈரானுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து அமெரிக்க அரசின் செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸ் கூறியதாவது: ஈரான் தனது போக்கை மாற்றி அமைதி மற்றும் செழிப்பின் பாதையை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு இருக்கும் இந்த நேரத்தில் அணுசக்தி முகமையுடனான ஒத்துழைப்பை நிறுத்திக் கொள்வது ஏற்க முடியாதது. ஈரான் மேலும் தாமதமின்றி முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும். அணுகுண்டுகள் இல்லாத ஒரே நாடாக 60% வரை செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை உற்பத்தி செய்த நாடு ஈரான் தான். ஈரான் அணுவாயுத பரவலை தடுப்பு ஒப்பந்தத்தின் கீழ் தேவைப்படும் பாதுகாப்பு ஒப்பந்தத்தை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என கூறினார். ரஷ்யாவை முடக்க வரியால் மிரட்டும் ட்ரம்ப். ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பதவியேற்றதிலிருந்து வரி விதிப்பில் கடும் கெடுபிடிகளை கடைபிடிக்கிறார். இந்தியா உட்பட பல நாடுகள் மீதும் பரஸ்பர வரியை விதித்தார். தற்போது அந்த வரி விதிப்பை ட்ரம்ப் நிறுத்தி வைத்துள்ளார். இந்த நிலையில் ரஷ்யாவுடன் வர்த்தகத்தை தொடரும் நாடுகளுக்கு 500% வரி விதிக்கும் புதிய மசோதா அமெரிக்காவில் முன்மொழியப்பட்டுள்ளது. ரஷ்யாவை பொருளாதார ரீதியில் முடக்க அமெரிக்கா இந்த முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த மசோதா ஆகஸ்டில் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மசோதா நிறைவேறினால் தள்ளுபடி விலையில் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் அதிகளவில் வாங்கக்கூடிய இந்தியா, சீனா அதிகளவில் பாதிக்கப்படும். அதாவது இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு அமெரிக்கா 500% அளவுக்கு வரி விதிக்கக்கூடும். இந்தியாவும் சீனாவும் 70% அளவுக்கு கச்சா எண்ணெய் கொள்முதலை ரஷ்யாவிடமிருந்தே செய்கின்றன.
ஐரோப்பிய நாடுகளை உலுக்கும் காலநிலை, வெப்ப அலையில் சிக்கி தவிக்கும் மக்கள். ஐரோப்பிய நாடுகள் சில வாரங்களாக கடுமையான வெப்பம் மற்றும் வெப்ப அலையில் சிக்கி தவிக்கின்றன. ஜெர்மனி, ஸ்பெயின், போர்த்துகல், பிரான்ஸ், துருக்கி உள்ளிட்ட நாடுகள் வெப்ப அலையில் சிக்கி தவிக்கின்றன. ஐரோப்பா கண்டம் உலக சராசரியை விட 2 மடங்கு கூடுதலாக வெப்பமடைந்து வருவதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். நாளுக்கு நாள் வெப்பம் அதிகரித்து வருவதால் பிரான்சில் ஆயிரக்கணக்கான பாடசாலைகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. உலக புகழ்பெற்ற ஈஃபில் கோபுரம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. வெப்பம் அதிகரிக்கும் போது இரும்பு விரிவடைந்து கோபுரத்துக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பிருப்பதாக கருதுகின்றனர். ஸ்பெயினில் 100 ஆண்டுகளுக்கு பின் கடும் வெப்பம் நிலவுகிறது. வெப்பத்தின் தாக்கத்தால் ஜெர்மனி மற்றும் துருக்கியில் காட்டுத்தீ ஏற்பட்டு சேதத்தை விளைவித்தது. ரஷ்யாவின் புதிய மாடல் தற்கொலை ட்ரோன் ரஷ்ய மண்ணிலேயே வெடித்து சிதறியது. ரஷ்யாவின் புதிய சோதனை முயற்சியிலான கடற்படை ட்ரோன்கள் உக்ரைன் நகரத்தை சென்றடைவதற்கு முன்பே வெடித்து சிதறியுள்ளதாக உக்ரைனின் உளவுத்துறை தலைவர் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். இது ரஷ்யாவின் புதிய ஆயுத முயற்சிகளுக்கு ஒரு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. உக்ரைன் பாதுகாப்பு உளவுத்துறை இயக்குநரகத்தின் தலைவர் மேஜர் ஜெனரல் கைரிலோ புட்டானோவ் இந்த தகவலை கியூ போஸ்ட் ஊடகத்திற்கு உறுதிப்படுத்தினார். ரஷ்யா ஒரு புதிய வகை கடல் ட்ரோன்களை பயன்படுத்தி உக்ரைனின் கடல்சார் இலக்குகளை தாக்க முயன்றதாக அவர் தெரிவித்தார். ஆனால் அவை எங்கள் கடற்கரையை அடைவதற்கு முன்பே வெடித்து சிதறின என்று புட்டானோ குறிப்பிட்டதுடன், ரஷ்யா தனது ஆயுதங்களில் புதிய மேம்பட்ட தொழில்நுட்பங்களை புகுத்த முயல்வதாகவும் ஆனால் அவை ஆரம்ப கட்டத்திலேயே தோல்வியை சந்திப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். ரஷ்ய இலக்குகளை வேட்டையாடும் ரேவன் உக்ரைனில் பிரிட்டனின் புதிய ஆயுத பலம். உக்ரைன் விமானப்படை பிரிட்டிஷ் தயாரிப்பான ரேவன் வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்புகள் தென் உக்ரைனில் ரஷ்ய இலக்குகளுக்கு எதிராக செயல்படும் காட்சிகளை வெளியிட்டுள்ளது. இது ரஷ்ய படைகளுக்கு எதிராக உக்ரைனின் தற்காப்பு திறனை கணிசமாக உயர்த்தியுள்ளதுடன் பிரிட்டிஷ் ஆயுதங்களின் செயல்திறனையும் உலகிற்கு நிரூபித்துள்ளது. உக்ரைன் விமானப்படை வெளியிட்டுள்ள இந்த வீடியோவில் பிரிட்டிஷ் வழங்கிய ரேவன் அமைப்புகள் பல்வேறு திசைகளில் செயல்படுவது காட்டப்பட்டுள்ளது. உக்ரைன் படைகள் இடைமறித்து தாக்கிய வான்வழி இலக்குகளின் வகைகள் மற்றும் பிரிட்டிஷ் அமைப்பின் செயல்திறன் ஆகியவை இந்த வீடியோவில் தெளிவாக பதிவாகியுள்ளன. ரேவன் அமைப்பு AIM-132 ASR AAM ஏவுகணைகளுடன் பொருத்தப்பட்டுள்ளது. இது அனைத்து வகையான ட்ரோன்கள், குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் குறிப்பாக விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களை தாக்கி அழிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானியாவில் சில மாதங்களுக்குள் பிரதமர் தனது பதவியை இழக்க நேரிடலாம். பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் இன்னும் சில மாதங்களுக்குள் பிரதமர் பதவியை இழக்க நேரிடலாம் என அவரது கட்சியை சேர்ந்த மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருவர் தெரிவித்துள்ளனர். ஸ்டார்மர் பிரதமராக பொறுப்பேற்று ஒரு ஆண்டுதான் ஆகிறது. அதற்குள் அவரது சொந்த கட்சிக்குள்ளேயே அவர் மீது கடும் அதிருப்தி நிலவுகிறது. இந்த நிலையில் அடுத்த மே மாதத்தில் வேல்ஸ், ஸ்கொட்லாந்து மற்றும் லண்டனில் தேர்தல் நடைபெறவுள்ளது. ஏற்கனவே வேல்ஸ் நாட்டில் ரீஃபார்ம் யூகே கட்சிக்கு செல்வாக்கு அதிகரித்து வரும் நிலையில் லண்டனில் கிரீன்ஸ் கட்சி போன்ற கட்சிகளால் லேபர் கட்சியின் வெற்றிக்கு பாதிப்பு ஏற்படலாம் என கணிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் சிறை வைக்கப்பட்டுள்ள தம்பதி பிரான்ஸ் கடும் கண்டனம். கடந்த 3 ஆண்டுகளாக 2 பிரெஞ்சு குடிமக்களை ஈரான் சிறை வைத்திருப்பதற்கு பிரான்ஸ் தனது கண்டனத்தை மீண்டும் உறுதிப்படுத்தியது. குறித்த இருவர் மீதும் இஸ்ரேலின் மொசாட் உளவு நிறுவனத்திற்காக உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சிசிலி ஹோக்லர் மற்றும் அவரது காதலர் ஜாக் பாரிஸ் ஆகியோரை முற்றிலும் தன்னிச்சையான முறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக பிரெஞ்சு வெளிவிவகார அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. எல்லை பாதுகாப்பு தொடர்பில் ஜெர்மனியும் போலந்து நாடும் எடுத்துள்ள முடிவு. போலந்து நாடு இம்மாதம், அதாவது ஜூலை மாதம் 7ஆம் திகதி முதல் ஜெர்மனி மற்றும் லிதுவேனியாவுடனான அதன் எல்லைகளில் தற்காலிக சோதனைகளை மேற்கொள்ள இருப்பதாக தெரிவித்துள்ளது. ஜெர்மன் சான்சலரான ஃபிரெடரிக் மெர்ஸ் தான் போலந்து பிரதமரான டொனால்ட் டஸ்குடன் எல்லை பாதுகாப்பு தொடர்பில் விவாதித்ததாகவும் எல்லைகளில் கட்டுப்பாடுகள் விதிப்பது தொடர்பில் இரு நாடுகளும் இணைந்து செயல்பட இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்க் கூறுகையில், இந்த நடவடிக்கை சட்டவிரோதமான புலம்பெயர்ந்தோர் எல்லை கடப்பதை குறைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவித்தார்.